மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே நாம் முழுமையான இன்பத்தை கண்டுபிடிப்பது எப்படி? இதோ கீர்க்ககார்டு என்ற மெய்யியல் அறிஞர் இப்படி கூறுகின்றார். Most men pursue pleasure with such a breathless haste that they hurry past it. அதாவது பல மனிதர்கள் இன்பத்தை மிக விரைவாக தேடுவதால் அதை கண்டடையாமலேயே அதனை தாண்டி சென்று விடுகின்றனர். நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் ஒரு பொருளை சுவைக்கிறோம் என்றால் வாயில் வைத்த உடனே அது பேரின்பத்தை உண்டாக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதை நாம் சாப்பிடும்போது ஒரு முழு நிறைவு, ஒரு சந்தோஷம், ஒரு இன்பம் அங்கே இருக்கும். அதற்கு பதிலாக வாயிலே வைத்தவுடனே அது முழுமையான இன்பத்தை தர வேண்டும் என்று நினைத்தால் அதை மீதி இருக்கின்ற எல்லாம் பயனில்லாமல் போய்விடும். காரணம், இந்த மெய்யியல் அறிஞர் குறிப்பிடுவதைப் போல ஏன் அவர்களால் அந்த இன்பத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை? அவர்கள் மூச்சு வாங்குகின்ற வேகத்தோடு எனக்கு இன்பம் வேண்டும், எனக்கு இன்பம் வேண்டும் என்று தேடிக்கொண்டே இருக்கிற நேரத்திலே அங்கு இருக்கின்ற அந்த இன்பங்களை எல்லாம் அங்கே கண்டுகொள்ளாமல் அதை தாண்டி சென்றுவிட்டு, ஆனால் எனக்கு இன்பம் வேண்டும் என்று தேடுகின்ற ஒரு நிலையிலே இருப்பதை என்று அவர் சுட்டி காட்டுகிறார். நம்முடைய அன்றாட வாழ்விலும் அப்படித்தான். நாம் மிக சாதாரண காரியங்களை பொறுமையாக செய்து நம் வீட்டு வேலைகள் அல்லது நம்முடைய குடும்ப வேலைகள், நாம் செய்ய வேண்டிய பணிகளை பொறுமையாக முறையோடு அதை செய்யும்போது மனதிலே ஒரு இன்பம், ஒரு மகிழ்ச்சி வரும். வேக வேகமாக இதை கொஞ்சம் அதை கொஞ்சம் என்று நாம் செய்யும்போது இறுதியிலே ஐயோ எதையுமே முழுமையாக செய்ய முடியவில்லையே என்று நினைக்கும்போது அங்கே நமக்கு வெறுமைதான் மிஞ்சும். எனவேதான் இவர் சொல்வதை நாம் கேட்டு வாழ்வோம். பல மனிதர்கள் இன்பத்தை மிக விரைவாக தேடுவதால் அதை கண்டடையாமல் அதனை தாண்டி சென்று விடுகிறார்கள். இன்பம் அங்கேதான் இருக்கிறது, ஆனால் நாம் தான் அதை கடந்து சென்று விட்டோம் என்பதை உணர்ந்தவர்களாக பொறுமையாக வாழ்விலே இருந்து இன்பத்தை கண்டுபிடித்து வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.